வணக்கம் உறவுகளே, நாம் தோட்டத்துலேருந்து அறுவடை பண்ண கீரையை அருமையாக கழுகி வெட்டி வச்சிருக்கு. நாம் இன்னைக்கு கீரையை தான் சமைக்க போகிறோம். கீரையும் அதோடு சேர்த்து சுண்டலும் வேக வச்சு வச்சுருக்கோம். நம்மளோட இன்றைய சமையல் அதுதான், சுண்டலும் கீரையும் சேர்ந்த ஒரு சமையல் தான். இது ரொம்ப சத்தான ஒரு கூட்டு தான். இந்த கூட்டு நாம் இப்போ ரெடி பண்ண போகிறோம். அதுக்காக சட்டி அடுப்பில் வச்சுட்டோம். எண்ணெய் ஊற்றி வச்சு எண்ணெய் ஏற்கனவே காஞ்சிட்டு நாம் இப்போ கட் கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுன உடனே நாம் வெங்காயம் பச்சை மிளகா போட்டுக்கலாம். நாம் மூணு பெரிய வெங்காயமும் ஒரு ஆறு பச்சை மிளகாவும் எடுத்திருக்கோம், போட்டுக்கலாம். நாம் வெங்காயம் ஓரளவு வெந்துருச்சு. நாம் தேவையான அளவு உப்பும் ஒரு டீஸ்பூன் மஞ்சள், ஒரு டீஸ்பூன் ஜீரக பொடி போட்டிருக்கோம். ஸோ இந்த கூட்டுக்கு நாம் அதிகமாக வெங்காயம் வேகணும்னு தேவையில்லை, அதனால் கம்மியான வேக வச்சுருக்கோம் வெங்காயத்தை. அதுக்கப்புறமா இதெல்லாம் சேர்த்துக்கலாம். உறவுகளை நாம் மசாலாவை கிளறி விட்டுட்டு அப்புறமா கீரையை சேர்த்தாச்சு. நாம் இனி கீரையை வேகும் வரைக்கும் கிளறி விட்டுட்டு கீரை ஓரளவுக்கு வெந்த அப்புறமா நாம் சுண்டலை சேர்க்கலாம். சுண்டல் ரெடியாக தான் இருக்குது. கீரை வேகட்டும் உறவுகளை. உறவுகளை நம்மளோட கீரை அருமையாக வெந்துருச்சு. நம்ம கீரை கூட்டு மட்டும்னா இப்படி இறக்கி இறக்கிற வேண்டியது தான். கீரை கூட்டு ரெடி. நாம் இப்போது சுண்டலையும் சேர்த்து கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கிள கிளற போகிறோம். நாம் சுண்டலும் சேர்த்து தான் இந்த கீரை கூட்டு பண்ணுதோம் பண்ணுதோம் உறவுகளை. அதனால் சுண்டலை சேர்க்க போகிறோம் உறவுகளை. உறவுகளை நாம் தோட்டத்தில் பறிச்ச கீரையை போட்டு சுண்டலும் சேர்த்து அருமையான கூட்டு ரெடி ஆகிடுச்சு. வாங்க உறவுகளை, பக்கத்தில் இருக்க எல்லா உறவுகளும் வாங்க, சந்தோஷமாக சாப்பிட்டு போகலாம். நாம் பண்ண கீரை கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சுவையாக இருக்குது. நான் டேஸ்ட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டேன். உறவுகளை நீங்களும் வாங்க, சுவையாக சாப்பிட்டு போகலாம். ஓகே உறவுகளை, பாய்.